Kovai BSNL நிறுவன தினத்தை முன்னிட்டு கோவை BSNL சார்பாக பள்ளி குழந்தைகளுக்கு ஓவியப் போட்டி நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. மேலும் BSNL அனைத்து தொலைபேசி UHH நிலையங்களில் மரக்கன்றுகள் நடும் விழாவில் அதனை அடுத்து மாலை கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் கோவை மாவட்ட BSNL முதன்மை பொது மேலாளர் சங்கர் தலைமையில் கிட்டத்தட்ட 150 ஊழியர்கள் கலந்து கொள்ள ஊர்வலம் நடத்தப்பட்டது. இதனை கோவை மாவட்ட மக்கள் தொடர்பு அதிகாரி காவிட்டி ரங்கன் தெரிவித்தார்.